வணக்கம், இது மௌனியா ஃபிஷ் ஃபார்ம். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் எல்லா வீடியோஸும் வந்து சேரும். நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற ஃபிஷ்ஷஸ்க்கெலாம் வந்து இன்றைக்கி ஃப்ரோசன் ஆர்டிமியா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணி நம்ம ஃப்ரோசன் ஆர்டிமியாவை எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அப்படியே பார்த்தா ஒரே ஷாக் ஆகிடுச்சுங்க. பெரிய மிராக்கள் ஒன்று நடந்துருச்சு. நீங்களே பாருங்களேன் என்ன நடந்துச்சுன்ட்டு.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய.
அந்த கைலாயத்தில் இருக்கிற சிவலிங்கம் மாதிரியே நம்ம ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்துக்கு மேலே அந்த ஐஸ் பார் வந்து அப்படியே வந்துருந்துச்சிங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப மிராக்கலாக இருந்துச்சு. நீங்களும் தொட்டு கும்பிட்டுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. எனக்கு ரொம்ப ஷாக்கு, என்னடா அது டிஃப்ரெண்ட்டாக அப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி மிராக்கலாக உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரிலாம் வந்திருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து தீபம், ஸோ அதை முன்னிட்டு இந்த மாதிரியான ஒரு மிராக்கலான விஷயமும் நம்ம வீட்டில் வந்திருக்கு. இது கொஞ்சம் மிராக்கலாக தான் இருக்குது. நம்பிக்கை இருக்கவங்களுக்கு இது மிராக்கலாக இருக்கும், நம்பிக்கை இல்லாதவங்க இதை அப்படியே விட்டுருங்க. கமெண்ட்டில் வந்து கழுவி ஊற்ற வேணாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா மௌனியா ஃபிஷ் ஃபார்முக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.